என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா, கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா, கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா, கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா. என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. என்று உங்களுக்கு வருகிற வார்த்தை என்னவென்றால், லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். தன்னை பற்றி ஒரு விளக்கம் ஒன்று இயேசு சொல்லுகிறார். என்னவென்றால், இழந்து போனதை ரட்சிக்கவும் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். பாருங்கள், எப்போதும் பாவிகளோடே அவர் உட்கார்ந்தாராம், பாவிகளோடே அவர் போஜனம் பண்ணினாராம். அப்போ எல்லாரும் அவரை கேட்குறாங்க, என்னய்யா பாவிகளோடு உட்கார்ந்திருக்கிறீர் என்ன என்று. அப்போ பாவிகளை ரட்சிக்கத்தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்ற சத்தியத்தை அவர்களுக்கு அவர் விளக்கி சொன்னார். கடைசியில் அவர் சிலுவையிலே தொங்கும் போதும் பாருங்கள், அந்த கள்ளனுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார் கடைசி நேரத்தில். அப்போ தேவன் இந்த உலகத்திற்கு வந்த ஒரு பெரிய நோக்கம் என்னவென்றால், பாவிகளை ரட்சிக்க, அவர்கள் மனம் திரும்ப இயேசு இந்த உலகிற்கு வந்தார். பாவிகளுக்காக யாராவது இந்த உலகிற்கு வந்தார்களா இதுவரை?
ஜெயிலில் இருக்கிறவங்க தப்பு செய்துட்டு ஜெயிலுக்கு போனவங்க அவங்களுக்காக யாராவது நான் உங்களுக்காக தான் அந்த உலகத்திற்கு வந்தேன்னு சொல்லி அவங்கள ஆற்றி தேற்ற யாராவது போவார்களா, பேசுவார்களா? ஜெயிலில் இருக்கிறவங்க ஒதுக்கப்பட்டது போலத்தான். அவங்கள யாரும் பார்க்கவும் முடியாது, யாரும் பேசவும் முடியாது, ஆறுதல் சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம். உள்ளே தான் இருக்கணும், வெளியே போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. ஆனால் தேவன் சொல்லுகிறார் பாருங்கள், இழந்து போனதை ரட்சிக்கவும் தேடவும் தான் இந்த உலகத்திற்கு மனுஷகுமாரன் வந்தார். எந்த சந்தர்ப்பத்தில் இதை சொன்னார்னா, சகேயு என்னப்பட்ட ஒரு நபரை தேவன் சந்தித்தார். அந்த சகேயு இயேசு எப்படிப்பட்டவரோ அவரை பார்க்க வேண்டும் என்று முன்னாலே ஓடி வந்து காட்டத்தி மரத்தில் ஏறி உட்கார்ந்திருந்தான். அப்பொழுது இயேசு அந்த வழியே வந்த பொழுது கரெக்டாக அந்த மரத்தின் கீழே வந்து நின்று மரத்தை பார்த்து மேலே எட்டி பார்த்து சகேயுவே என்று கூப்பிட்டார். கீழே இறங்கி வா, நான் உன் வீட்டிலே வந்து தங்க வேண்டும். இந்த சகேயு நற்சாட்சி பெற்ற ஒரு நபர் கிடையாது. அவன் டேக்ஸ் வசூல் பண்ணுகிற ஒரு நபர். அதிகமாக டேக்ஸ் வசூல் பண்ணுவது, மக்களிடத்தில் அதிகமாக வாங்குவது, இப்படிப்பட்ட வேலைகளை அவன் செய்து கொண்டிருந்திருக்கிறான். நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. எப்பொழுதும் பாருங்கள், லஞ்சம் வாங்குவது இருதயத்தை கெடுக்கும். லஞ்சம் கொடுக்கிறவங்க சந்தோஷத்தோடு கொடுக்க மாட்டாங்க. அதனால லஞ்சம் வாங்குறவங்க பிரச்சனை தான். அது இருதயத்தை கெடுக்கும், சமாதானத்தை கெடுக்கும். அப்படி சமாதானத்தை இழந்து போன அந்த மனுஷன் எப்போ சமாதானம் கிடைக்கும், எப்போ நிம்மதி கிடைக்கும், என் பாவங்கள் எப்போ போகும், நான் கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைய எப்போ மாற முடியும் என்று அவன் எதிர்பார்த்து கொண்டே இருக்கும்போது ஒரு நல்ல செய்தி, இரட்சகர் வருகிறார், இயேசு என்கிற இரட்சகர் வருகிறார் என்ற ஒரு நல்ல செய்தி அவனுக்கு வந்தது. உடனே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இதுதான் சரியான நேரம் என்று இயேசு எப்படிப்பட்டவரோ எவரோ பார்க்க வகை தேடி குள்ளமாய் இருந்தபடினால மேலே ஏறி உட்கார்ந்திருந்தான். இயேசு வந்து அவனை கூப்பிட்டார். வரும்போது தனியாக வந்து மரத்தின் மேல் ஏறினான். போகும்போது இயேசுவோடு கூட சென்றான். எல்லாரும் முறுமுறுத்தார்கள், இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுடைய வீட்டிற்கு இவர் போகணுமா? நாங்களாம் இருக்கிறோம், பரம்பரையாக நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம், ஜெபம் பண்ணுறோம், எங்கள் வீட்டுக்கு வரலாம்ல, இருந்து இருந்து அவர் தான் கிடைச்சாரா, அவர் வீட்டுக்கு தான் போகணுமா என்று ரொம்ப முறுமுறுத்த ஜனங்கள் உண்டு இயேசு அங்கே போகும் பொழுது. ஆனால் பாருங்கள், இயேசு சகேயு வீட்டிற்கு போனார். அவரே சொல்றார், நான் இன்று உன் வீட்டிற்கு வர வேண்டும். உடனே இயேசுவோடு சேர்ந்தவன் போகிறான். போன பிறகு அங்கே என்ன நடந்தது என்றால் ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பு என்பது கர்த்தருடைய கிருபையினால கிடைக்கிற காரியம். தேவனே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், என் தகப்பன் ஒருவரை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். நம்ம என்னதான் முயற்சி செய்தாலும், என்னதான் சொன்னாலும், என்னதான் நம்ம சுவிசேஷத்தை அறிவித்தாலும் கூட தேவ கிருபை இருந்தால்தான் அந்த மனுஷன் கர்த்தரிடத்தில் வருவான் என்ற ஒரு சத்தியத்தை அங்கே வேதத்தில் நாம் பார்க்கலாம். அப்போ அன்று சகேயுவை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு தேவ சித்தம் அங்கே இருந்திருக்கிறது. அதனால தான் அவர் கரெக்டாக அந்த இடத்திற்கு வந்து எப்போதும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பாராம் இயேசு. எப்போதும் ராத்திரியும் பகல்லையும் வனாந்திரத்துக்கு போய், காட்டில் போய், மலைக்கு போய் எப்போதும் தகப்பனோடு அவருக்கு உறவு. அப்போ முன்னாலே ஆண்டு வெளிப்படுத்தினார், என்னமோ நாளைக்கு நீ போகும்போது இப்படி போவா, மரத்து மேலே ஒருத்தன் உட்கார்ந்துருப்பா, அவனை கூப்பிடு. அந்த இடத்திலே போய் நின்று சகேயுவே என்று கூப்பிட்டார். சீக்கிரமாய் வா, உன் வீட்டிற்கு நான் வர வேண்டும் என்று. அப்போ அங்கே பாருங்கள், பாவியான இந்த மனுஷன், நிம்மதி இல்லாத அந்த மனுஷன், சமாதானத்தை இழந்த அந்த மனுஷனுக்காக அவர் இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறார். இம்பார்ட்டன்ட் என்றால் முக்கியத்துவம். அவனுடைய வீட்டிற்கு போய் அந்த ரட்சிப்பை அவனுக்கு கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, இதிலே இயேசு இந்த உலகத்திற்கு எதுக்கு வந்தார் என்ற ஒரு முக்கியமான காரணம் இதற்குள் மறைந்திருக்கிறது. பாவிகளை ரட்சிக்க, இழந்து போனதை தேட, ரட்சிக்கவே இந்த உலகிற்கு இயேசு வந்தார். நான் சில பேருக்கு சில தீர்க்க தரிசனங்கள் சொல்லும்போது இப்படி சொல்லியிருக்கிறேன், நீங்க கர்த்தருடைய பிள்ளை தான், ஆனால் சம் ப்ராப்ளம்ஸ், சில பிரச்சனைகள் மூலமாக ஒரு ரெண்டு தலைமுறை முன்னால் ஏதோ சம் பிரச்சனையில் நீங்கள் டிவைட் ஆயிட்டீங்க. இப்போ கர்த்தர் உங்களை மறுபடியும் இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். இப்போ போன வாரம் கூட ஞாயிற்றுக்கிழமை எங்கள் ப்ரேயர் டவரில் நடந்த கூட்டத்தில் ஒரு புதுசாக ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க.
அப்போ அவர்களுக்கு சொன்னேன், நீங்கள் இன்னைக்கு இந்த இடத்திற்கு வரணும், நான் இதை உங்களுக்கு சொல்லணுங்கிறது அவருடைய சித்தம், அதனால தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க என்று சொல்லி அவர்களுக்கு சில காரியங்களை சொன்னேன். கர்த்தர் தான் இந்த இடத்திற்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னேன். காரணத்தை சொன்னேன், அவருடைய சித்தம் என்ன அதையும் சொன்னேன். அப்போ தேவன் பாருங்கள், பாவிகளை ரட்சிக்க, இழந்து போனது தேட ரட்சிக்கவே இந்த உலகத்திற்கு வந்தார். நம்ம ஏதாவது இழந்து போனால் கண்டிப்பாக தேடுவோம். திடீர்னு மறந்துட்டோன்னா கண்டிப்பாக தேடுவோம். ஒரு தடவை செல்ஃபோனை நான் ட்ரெயினில் வச்சுட்டு மறந்து இறங்கிட்டேன். ரொம்ப கஷ்டம், ரொம்ப விலை கூடின செல்ஃபோன். உடனே அடுத்த ஸ்டாப்பில் இருக்கிற ஒரு என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, இப்படி நான் செல்ஃபோனை மறந்து சீட்டில் வச்சுட்டேன், கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. அவங்க பார்க்கும்போது அங்கே செல்ஃபோன் இல்லை. அந்த ஸ்டேஷனில் இறங்குனவங்க அந்த செல்ஃபோனை தூக்கிட்டு அவங்க நடந்து போயிட்டாங்க. அது ஐஃபோன். உடனே அந்த பாஸ்வேர்டு எல்லாம் என்கிட்ட இருந்ததுனால அடித்தா கரெக்டாக அந்த ஐஃபோனு எந்த வீட்டில் போய் இருக்குது, யார் கொண்டு போனால், அவங்க அட்ரஸ் என்ன, அவங்க வீடு என்ன, அவங்க எங்கே இருக்காங்க, எல்லாவற்றையும் அது காட்டுது. நேரு அவங்க வீட்டுக்கு போய் இழந்து போன அந்த செல்ஃபோனை திரும்ப அவங்ககிட்ட கேட்டு வாங்கி, ஐயா செல்ஃபோனை எழுத எடுத்துகிட்டு வந்தீங்களா, கரெக்டாக உங்கள் வீட்டை காட்டுதுன்னு சொல்லி கேட்ட உடனே அவங்களும் கிறிஸ்தவர்கள் தான். ஐயா ச சார் ஃபோனாக எங்களுக்கு தெரியாது, அங்கே சீட்லேயே கிடந்த உடனே சரி இறங்கும்போது நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், யாரும் இல்லை என்று என்று சொன்னார்கள். அப்போது ஏதாவது ஒரு பொருளை நம்ம இழந்துட்டோன்னா விட மாட்டோம், எப்படியாவது அதை வாங்கணும், எப்படியாவது பெற்றுக்கொள்ளணும் என்று நாம் நினைப்போம். தேவாதி தேவனும் பாருங்கள், அவர் மக்களோடு இருந்த தொடர்பு, அந்த ஆதாம் ஆதாமோடு டெய்லி பேசுவாராம். டெய்லி வந்து ஏதேன் தோட்டத்தில் வந்து ஆதாம் என்று கூப்பிடுவார். அந்த கனெக்ஷன் கட் ஆயிட்டு இழந்துட்டார். மக்களோடு இருந்த தொடர்பு இழந்துட்டார். அதனால ரெண்டாவது ஆதாமா அவரே இந்த உலகத்திற்கு வந்து பாவத்தை போக்கும் பலியாக அவரே இரத்தத்தை சிந்தி மறுபடியும் நம்மை சம்பாதிக்க, நம்மை தன்னோடு இணைத்து கொள்ள, நம்மோடு உறவாட தேவன் என்ன சொன்னார், நமக்குள்ளே வாசம் பண்ண பெரிய தியாக தியாகத்தை செய்து இந்த உலகத்திற்கு வந்து இந்த பெரு ரட்சிப்பை நமக்கு சம்பாதி தர்றதுக்கு வழியை திறந்து கொடுத்தார். ஆதலால் பொதுவாக பாவிகளை, தப்பு செய்தவர்களை யாரும் விரும்ப மாட்டாங்க. அவங்ககிட்ட பேசணும், அவங்ககிட்ட போகணும் என்று யாரும் விரும்ப மாட்டாங்க. தேவன் என்ன பாருங்க, என்கிட்ட இருந்து விலகி போனவர்கள், நான் இழந்து போனவர்களை மறுபடியும் நான் ரட்சிக்கணும்ப்பா, அதுக்காகவே இந்த உலகத்திற்கு வருகிறேன் என்று இந்த உலகத்திற்கு வந்து நமக்காக சிலுவைக்கு போய் ரத்தத்தை சிந்தி பெரிய ரட்சிப்பை நமக்கு சம்பாதித்து தந்து இன்று நாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு பாவத்திலிருந்து விடுதலை பெற்று சந்தோஷமாக சமாதானமாக இருக்க பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள தேவன் வழி செய்திருக்கிறார். நாம் இதை பெற்றுக்கொள்ளணும் இந்த கடைசி நாட்கள். ஆதலால் இந்த வசனத்தை கேட்க நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டு என்னோடு ஜெபத்திலே சேர்ந்து, தேவனே என்னை ரட்சியப்பா, இழந்து போனதை தேட வந்தீர், சகேயுவை ரட்சித்தீர், என்னையும் ரட்சியும் சுவாமி, நான் உம்முடைய பிள்ளையாக மாற வேண்டும், எனக்கு அந்த ரட்சிப்பை தாரும், உம்மோடு ஒரு தொடர்பை தாரும், சமாதானத்தை தாரும் என்று நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக தருவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. என்று இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும் சுவாமி. ரட்சிப்பை கூட எத்தனை பேர் ரட்சிப்புக்காக என்று ஏங்கி ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உம்முடைய ரட்சிப்பை கொடும், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கூட உம்முடைய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரியும், அவர்களை பரிசுத்தப்படுத்தும், எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை கொடும். ஒவ்வொரு ஃபேமிலிக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொண்டு, கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள், உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், வழி நடத்தட்டும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ரிவைவல் டிவி தமிழ் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள், மற்றவர்கள் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவன் தாமே உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். தமிழ் பாஷை பேசும் மக்களுக்காக இந்த சேனல் ஆரம்பித்திருக்கிறேன். ஆதலால் மற்றவர்கள் சொல்லுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you, God bless you.